அனைவரும் என்னிடம் ஒன்று வினவுவதுண்டு. நட்பென்பதற்கு அர்த்தம் என்ன? அன்பெனும் காதலின் விளக்கம் என்ன? நானோ அக்கேள்விக்கு புன்னகைப்பேன். ஏனெனில் அர்த்தத்திற்கே அர்த்தம் யாதென்று வினவினால் நான் என்ன பதில்தான் கூறுவது? அனர்த்தமானது நிகழ்ந்துவிட்டால் அதற்கு அர்த்தம் என்ன? இதுவும் அதுபோலவே நட்பெனும் உயர்ந்த கூற்றில் தாம் அறிய வேண்டியது ஏதுமில்லை. அன்பெனும் பாவனையில் விளக்கம் பெற வேண்டியது ஏதுமில்லை. இவ்விரு பாவனைகளிலும் தாங்கள் பெற வேண்டியதென்பது ஏதுமில்லை. மாறாக அளிக்க வேண்டும். தம்முடைய காலம், தம்முடைய பாவனை, தம்முடைய சுகம் இவற்றை அன்புடன் அளித்தால் அது நட்பாகும். ஹிருதயத்தை தந்து மனதை பெற எண்ணினால் அது காதல். உண்மையை கூற வேண்டுமெனில் மையல் கொண்டிருப்பவர்களுக்கு அடைய வேண்டியதென்பது ஏதும் இருக்காது. எதையும் எதிர்பார்க்காது அன்பு கொண்டு மையல் கொண்டோரிடம் இப்பூவுலகின் சக்தி வாய்ந்த கோஷம் நிறைந்திருக்கும். தாம் அனைவரும் அதன் பெருமையை புரிந்து கொள்ளுங்கள். என்னோடு சேர்ந்து கூறுங்கள், ராதா ராதா.